இலையோட ஷேப் பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்கா? இப்படி இருந்தால் தான் ஒரிஜினல் துவையல். இதை வச்சு எப்படி துவையல் செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது எப்படின்னா புதினா சட்னி ரெடி பண்ணுற சேம் மெத்தடு தான். ஆனால் அதுக்கு போடுற ஒரு சில பொருள் இதுக்கு போட வேணாம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ கடாயை சூடு பண்ண வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகா, இந்த நாலு பொருள் மட்டும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற முடியும் நல்லா வறுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம புதினா சட்னியில் கொத்தமல்லி இதெல்லாம் போடுவோம், அதெல்லாம் போட தேவையில்லை இதுக்கு. அப்புறம் அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் கொஞ்சோண்டு புளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து வதக்கினா கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதை எடுத்து போடணும். புதினா போடுற மாதிரி நிறையெல்லாம் இதுக்கு போடுற புதினா போடுற மாதிரி நிறையா போட்டோம்னா கசப்பு எடுத்துக்கும். கீரை கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால கம்மியாக போடணும். அப்புறம் தேங்காய் துருவல் வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். சேம் புதினா சட்னி மெத்தடு தான். ஆனால் நம்ம வந்து அதோட கீரையோட அளவை கம்மி பண்ணிக்கணும். ஒரு கைப்பிடி இல்லைன்னா ரெண்டு கைப்பிடி அதுக்குள்ளே தான் போடணும். இதோட கசப்புத்தன்மை ஒரு சிலருக்கு புளி அதிகமாக போட்டாலும் ஒரு மாதிரியாக இருக்குங்கிறனால புளி கம்மியாகவும் போட்டுட்டு நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிட்டு ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அப்படியே சட்னி அரைச்சிக்க வேண்டியதுதான். இது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் அரைச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.